Hello all, Bigg Boss லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. ரெண்டாவது ப்ரமோலேயும் வந்து நம்ம பாரு தான் இருக்காங்க. ஒரு பழமொழி இருக்குது, அர்த்தனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியும் கொடை பிடிப்பான்னு. அந்த மாதிரி தான் இருக்குது எஃப்ஜேயோட விளையாட்டு. எஃப்ஜே வந்து சூப்பர் டீலக்ஸில் போயாச்சு, அதுக்குன்னு இப்படியா வேலை வாங்குறது? பாருவும் வியன்னாவும் போட்டு படுத்தி எடுக்கிற அந்த எஃப்ஜே. ஸோ கூட சேர்ந்து ஆதிராவும் தான் இருக்காங்க. ஆதிராவுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு ஐ ஓப்பனர் இல்லைன்னா ஒரு திடீர்னு ஒரு எனர்ஜி வந்திருக்கு. ஆமாம், நம்ம சூப்பர் டீலக்ஸ் இருக்கோம் இல்லையா, அதனால் மற்றவங்கள வந்து நம்ம வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வேலை வாங்குறதுக்கு பார்வதி அண்டு வியன்னா மட்டும்தான் இருக்காங்களா, வேறு யாருமே கிடையாதா? இதெல்லாம் கேட்டு சரி பண்ணுற தலைன்னு சொல்லிட்டு ஒரு பதவி அங்கே ஒன்று இருக்குது இந்த வாரம் கனி. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து சிங்சாங் அடிச்சுன்னு இருக்காங்க. ஆமாம் எஃப்ஜே நீ பண்ணுடா, நீ சொல்லுடா, இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே ஆதிராலாம் இவங்க என்ன என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் வந்து சிங்சாங் அடிச்சுட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே வந்து ரொம்ப பயஸ்டான கேப்டன்னா கனி தான். கனி வந்து அவங்களுடைய மக்களுக்கு மட்டும்தான் வந்து அன்பு மழை கொடுக்குறாங்க. இன்றைக்கி லைவ்ல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. வியன்னாவை வேணும்னே வந்து வேலை வாங்குறாங்க அந்த எஃப்ஜே. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது கேப்டன் கொஞ்சம் யோசிக்கலாம், எதுக்கு நீ வந்து சும்மா சும்மா வந்து வேலை கொடுத்துன்னு இருக்க, டாஸ்க்கு தான், நீ வந்து இப்போ டீலக்ஸில் இருக்கிற, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஹியூமனிட்டி காமிக்கணும் இல்லையா? அதெல்லாம் கிடையாது, நீ என்ன வேலையை சொல்லு. அதெல்லாம் பிக் பாஸில் இருக்கிறவங்க, சாரி சாரி பிக் பாஸில் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து Target பண்ணுறாங்க, வியன்னா அண்ட் பாருவை. ஸோ இதுதான் நான் சொன்னேன், கேப்டனாக வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா பயஸ்டாக இல்லாமல் ரெண்டு பக்கம் சேர்ந்து வந்து பேசணும். அதை தவிர்த்துட்டு இப்போ வந்து எஃப்ஜே தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடுறாங்க இந்த அம்மா கனி. சரி, இப்போ ப்ரொமோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பியும் வந்து பாருக்கிட்ட வேலை சொல்கிறாங்க. யார்? இந்த எஃப்ஜே. ஸோ பாரு வந்து நான் ஒரு டீ குடிச்சிட்டு பண்ணுறேன், எனக்கு பசிக்குது, டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே வந்து ரெண்டாவது நாளே வந்து இவங்க வந்து ஒவ்வொரு வேலை செய்யும்போது வந்து ரெஸ்ட் எடுத்து தான் செய்யணும்னு அப்படின்னு. அப்போது எஃப்ஜே சார், நீங்கள் கூட தான் வந்து பிக் பாஸில் இருந்தீங்க, உங்ககிட்ட இந்த மாதிரி தான் வந்து கண்டினியூஸாக வேலை சொல்லிகிட்டே இருந்தாங்களா டீலக்ஸ் டீமு? ஸோ பாரு சொல்கிறாங்க, என்னால் அப்படியெல்லாம் கண்டினியூஸாக வேலைலாம் பண்ண முடியாது, எனக்கு வந்து ரெஸ்ட் வேணும்னு சொல்கிறாங்க. கனி வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி, ஆமாம் அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ப்ரமோ.